இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ லக்கி சில்க் எங்கேருந்து பார்க்க போகிறோம். இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்குண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்குண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்குண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கோம். அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம லக்கி சில்க் கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். லக்கி சில்க்ஸ் போட்டு பார்த்தீங்களா, லக்கி சில்க் அண்ட் புர்கா, இதுதான் நம்ம shop. Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு சண்டே, அதனால் ஸ்பெஷல் ஆஃபராக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஆரணி சில்க்லேருந்து லினன் காட்டன்லேருந்து எல்லாமே கொஞ்சம் எல்லாம் மிக்ஸ் ஆல் வெரைட்டி கிளியரன்ஸ் எல்லாத்தையும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 695 உள்ளது, 795 உள்ளது, 850, அப்புறம் 650, அது எல்லாமே ஒரே ஃப்ளாட் ரேட்டை உங்களுக்கு போட்டாச்சு. வெறும் ஜஸ்ட் 395 தான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஜஸ்ட் 395க்கு சான்ஸ் இல்லை, ஒரு சூப்பரான ஒரு அழகான குவாலிட்டி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் போய் ஒரு சரியாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்மளோட ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்து அதையும் சொல்லிடுறேன். நம்ம கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆயிருக்குன்னா நீங்கள் கோயம்புத்தூர் வந்துட்டு எங்கே போகணும் அவசியம் இல்லை. நம்ம வீடியோ நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த வீடியோக்கு முன்னாடியே கோயம்புத்தூர் வந்து டவுன் ஹாலுங்கிற ஏரியா தான் மெயினான ஏரியா. அங்கேருந்து நம்ம ஷாப்புக்கு எப்படி வரலாங்கிற அட்ரஸ் வீடியோ அதில் போட்டுருப்பேன். அதை பார்த்து நீங்கள் வந்துடலாம். அதுவும் முடியல அப்படின்னாலும் லொக்கேஷனில் நான் இது ஷேர் பண்ணியிருப்பேன், அதை பார்த்து நீங்கள் அட்ரஸ் ஷேர் பண்ணியிருப்பேன், அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக வந்துடலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் தான் நான் இன்றைக்கி எல்லாமே காமிக்க போகிறேன். வாங்க வீடியோவில் போய் ஒவ்வொரு சரியாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறுபடியும் சொல்லிடுறேன், சப்ஸ்கிரைப் ஃபஸ்ட் டைம் பார்க்குறது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மேலே என்னோட ஜிபே நம்பர் மேலே இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. வீடியோ பார்த்துட்டு இருங்க. எந்த சாரி பிடிச்சிருக்கோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிவிடுங்க. அவைலபிள்னு சொன்ன பிறகு நீங்கள் அதுக்கப்புறம் பணத்தை போட்டுட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிவிடுங்க. அப்புறம் உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடு போட்டுட்டுருங்க. அவ்வளோதான், வேறு எந்த ஈஸியான ப்ரொசீஜர் தான், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. வாங்க வீடியோவில் போய் ஒரு சாரி நம்ம பார்த்துடலாம். இது பாருங்க, ஒரு பியூர் லினன்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜரி லைன்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். காட்டன்ல செம்ம கிளாசிக்கான ஒரு காட்டனு, பியூட்டிஃபுல்லான ஒரு கலர்ஸ்னு சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்கும், க்யூட்டாக இருக்கும். வேணும் கூட டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. ஒரு சூப்பரான ஒரு சாரீ இது. ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 995 395 தான் போட்டிருக்கேன். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. இதில் உள்ள கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒவ்வொன்றா நான் இப்போ காமிக்க போகிறேன். இங்கே பாருங்க, அடுத்த கலர் பாருங்க, ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான கலரு. இங்கே பாருங்க, ரேட் வந்து வெறும் 395 ரூபாய்க்கு உங்களுக்கு சான்ஸே இல்லை. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு, ப்ளவுஸு இப்போ எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஸ்டைலே வந்துடும் எல்லாமே.
பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் சாரீஸ் எல்லாமே. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு. எது வேணுமோ டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் பாருங்க, ஒரு அழகான காஃபி ப்ரௌனில் இருக்குது. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷன். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, இது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இந்தா, ஒரு சூப்பரான ஒரு கலர் பாருங்க. ஒரு லைட் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலரில் ஒரு ஃப்ளவர் டிசைன் போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இது எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட்டு. டிஜிட்டல் பிரிண்ட்னால உங்களுக்கு வந்து 650க்கு மேலே தான் கண்டிப்பாக இது கொடுப்பாங்க. நம்ம பாருங்க வெறும் 395 தான் கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா வித் ப்ளவுஸோட ஒரு அழகான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி உள்ளது இது எல்லாமே. கடைசியில் ஒரு பீஸ் மட்டும் உங்களுக்கு ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு நான் விரிச்சு காமிச்சிடுறேன். மேக்ஸிமம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் சின்ன சின்ன ஃப்ளவர் போட்டு தான் வரும். உங்களுக்கு ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். அதுவும் இந்த சில்வர் லைன்ஸ் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெண்டிங் மாடல்னே சொல்லலாம் இது. இங்க பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. உங்களுக்கு சாய்ஸ் கொடுத்துருக்க எது வேணாலும் நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சாரீஸ் பேட்டர்ன் எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்தது பாருங்க, செம்ம கிளாஸான ஒரு டிசைனு. பியூர் லினன் சில்கில் உங்களுக்கு இவ்வளோ ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். ஜஸ்ட் 395க்கு சான்ஸே இல்லை. இங்கே பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. எல்லாமே ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி தான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். இப்போ அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு டார்க் காஃபி ப்ரௌன் கலரு. இதில் ப்ளவுஸ் எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு நான் க்ளீனாகவே உங்களுக்கு காமிச்சிடுறேன். இங்கே பாருங்க, இப்படி தான் ப்ளவுஸ் இருக்கும். இது பாருங்க, உங்களுக்கு அழகான ஒரு முந்தானி பாருங்க. ப்ளவுஸ் பாருங்க, ஒரு குட்டி குட்டி பூ நான் சொன்ன பார்த்தீங்களா, சின்ன சின்ன ஃப்ளவர் இந்த இங்கே இருக்கு பாருங்க. சின்ன சின்ன ஃப்ளவர் போட்டு தான் வரும். மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் அப்படி தான் வரும். அதனால இங்கே ப்ளவுஸை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான ஒரு சாரின்னு சொல்லலாம். ரொம்ப அழகாகவும் இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இல்லை டிஜிட்டல்னால உங்களுக்கு இந்த லைன்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு ஃபேவரட்டான ஒரு டிசைன்னு சொல்லலாம். சூப்பராக இருக்கும். அடுத்தது பாருங்க, இது ஒரு ரெண்டே ரெண்டு ஒயிட் மட்டும்தான் இருக்குது. பியூர் லினனில் உங்களுக்கு ஃபுல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாக ஒயிட் த்ரெட்டில் போட்டிருக்காங்க. யாருக்காவது வேணா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இதுவும் சேம் அதே ரேட்டு போட்டு தரேன், ஜஸ்ட் 395 போட்டு தரேன். அடுத்தது பாருங்க, இது ஒரு அதிலே ஒயிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு சிம்பிள் எம்ப்ராய்டரி போட்டு கொடுத்துருப்பாங்க. இது நிறைய பேர் இந்த சர்ச்சு கட்டுறதுக்கு நிறைய பேர் கேட்குறாங்க. இந்த ரெண்டு பீஸ் மட்டும் தான் இருக்குது. அது ஆஃபரில் இருந்துச்சு, அதனால உங்களுக்கு நான் போட்டிருக்கேன் ஜஸ்ட் 395க்கு. அடுத்தது பாருங்க, ஒரு பியூர் டோலா வேணும் அப்படி ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு தான் வரணும். அதுவும் இந்த ரேட்டுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு தான் கண்டிப்பாக வந்தாகணும். உங்கள் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கான்ட்ராஸ்டில் போட்டு உங்களுக்கு ஒரு அழகான ஒரு எல்லோ கலர் ப்ளவுஸு சாரீ பாருங்க, சூப்பராக இருக்கும். இது ஃபுல்லாமே டிசைன்ஸ் வந்திருக்கு. இதில் உள்ள டிசைன்ஸ் ஒவ்வொன்றும் உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். ப்ளவுஸ் எல்லாமே கான்ட்ராஸ்ட் தான் வரும், எதுவுமே வந்து உங்களுக்கு செல்ஃப் வராது. இப்போ ஒவ்வொன்றா உங்களுக்கு இப்படி காமிச்சிடுறேன் பாருங்க. எது வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. இந்தா பாருங்க, ஆஷ் கலரு ஜஸ்ட் 395 பாருங்க. இது பியூர் டோலாமா, குவாலிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும் மெட்டீரியல். வெறும் 395 ரூபா தான் போட்டு தரேன் உங்களுக்கு எல்லாமே. இப்போ அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு ரெட் கலரு பாருங்க, 395 பாருங்க. பியூர் டோலால சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இது சேம் அதே ரேட்டு தான் வரும்.
அடுத்தது பாருங்க, ஒரு ப்ரீமியம் டோலால ஒரு அழகான ஒரு ப்ளூ கலரு பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. செம கிளாஸான ஒரு கலரு, ஜஸ்ட் 395க்கு. அடுத்த கலர் பாருங்க, ஒரு அழகான ஒரு எல்லோ கலரு பாருங்க எப்படி இருக்குன்னு. இது ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 395 இந்த ரேஞ்ச் தான் வரும். அடுத்தது பாருங்க, ஒரு அழகான பியூட்டிஃபுல்லான ஒரு பேரட், ஒரு அழகான ஒரு க்ரீன் கலர், லெமன் எல்லோ மாதிரியே அதில் வந்து ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 395 அந்த ரேஞ்ச் தான் வரும். அடுத்தது பாருங்க, எல்லாத்துக்கும் ஒரு பிடிச்சமான ஒரு ஃபேவரட்டான ஒரு பர்பிள் கலரில் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஒரு எல்லோ கலர் பார்டரில் கொடுத்துருக்காங்க. முந்தாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். அடுத்தது பாருங்க, அதுலேயே ஒரு கலம்காரி பிரிண்ட்டு இங்கே பாருங்க. இது எல்லாமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 395 அந்த ரேஞ்ச் தான் வரும். எது வேணுமோ தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் வச்சு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. இங்கே பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க, எல்லாமே ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. எல்லாமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 395க்கு இவ்வளோ சூப்பர் டிசைன்ஸ் கண்டிப்பாக எங்கேயுமே கிடைக்காது. உங்களுக்காக மட்டும்தான் இவ்வளோ அழகாக டிசைன்ஸ் கொடுத்துட்ருக்கேன் நான் வெறும் 395 ரூபாய்க்கு. இப்போ அடுத்தது பாருங்கள், ஒரு அழகான ஒரு ப்ரீமியம் ஆரணி சில்க் வந்துருச்சு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பரான ஒரு கலெக்ஷனு இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. வித் ப்ளவுஸோட கான்ட்ராஸ்ட் பல்லுவோட இருக்கும். இது ரேட் அதே ரேட் உங்களுக்கு நான் போட்டு தரேன். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, க்யூட்டான ஒரு சாரீ. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. எல்லாமே ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 395 அந்த ரேஞ்ச் தான் வரும். இங்கே பாருங்க, அடுத்தது பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. க்ரீம் வித் ஒரு அழகான ஒரு பிங்க் கலரு, எல்லாம் பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன். அந்த பாருங்க டார்க் பாட்டில் க்ரீனு பாருங்க எப்படி இருக்குன்னு. டார்க் பாட்டில் க்ரீன் வித் ஒரு அழகான ஒரு ரெட் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு பிங்க் வித் ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷனு பாருங்க. எல்லாமே சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அடுத்தது பாருங்க, ஒரு க்ரீன் வித்து ஒரு அழகான ஒரு பிங்க்கு. இங்கே பாருங்க, எல்லாமே சூப்பர் சூப்பர் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. எது வேணுமோ தாராளமாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, அடுத்தது பாருங்க, ஒரு மயில் கலர் வித் அழகான ஒரு பார்டர் கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்பிள் கலரில் கொடுத்துருக்காங்க. இது பாருங்க ரெட்டு, மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் பிடிக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு கலர்னே சொல்லலாம். ரெட்டு வித் ஒரு டார்க் க்ரீன் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்க, எல்லாத்துக்குமே ஒரு பிடிச்சமான ஒரு கலர், டார்க் ஒரு லாவெண்டர் கலர், வயலட் மாதிரி ஒரு கலருக்கு ஒரு அழகான எல்லோ கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு ப்ளூ கலருக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மெரூன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்தது சாஃப்ட் சில்க் பாருங்க, இது ஒரு கலர் பாருங்க, சூப்பரான கலரு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. எல்லாமே ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 390 முடியும். இப்போ அடுத்த காட்டன் பாருங்கம்மா, சூப்பரான ஒரு காட்டன் பாருங்க. ஒரு ப்ரீமியம் லுக்கு கூடிய ஒரு லினன்ஸ் ப்ரீமியம் காட்டன் தான் நம்ம பார்க்க போகிறோம். செம கான்ட்ராஸ்டில் இருக்குது, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஜஸ்ட் 395 தான் போட்டு தரேன். நீங்கள் வந்து ரெண்டு சேரீ எடுக்கிற வரையும் ஷிப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 50 ரூபா தான் வரும். இல்லை உங்களுக்காக 3 சேரீ எடுக்கிற வரையும் ஷிப்பிங் வெறும் 50 ரூபா போட்டு தரேன். அது உங்களுக்காக மட்டும்தான். 3 சேரீ வரை ஷிப்பிங் 50 ரூபா உங்களுக்கு நான் போட்டு தரேன். 3 சேரீக்கு மேலே எடுத்துச்சுன்னா ஒவ்வொரு சேரீக்கு 20 ரூபா 20 ரூபா ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா வரும். அதை நான் உங்களுக்கு ஓப்பனாக சொல்லிடுறேன். நீங்கள் 3 சேரீ வரை புக் பண்ணிக்காங்க, வெறும் 50 ரூபா தான் வரும். நீங்கள் 2 சேரீ புக் பண்ணாலும் 50 ரூபா தான் வரும். ஒரு சேரீ புக் பண்ணாலும் 50 ரூபா தான் வரும். அது ஓப்பனாக உங்களுக்கு சொல்லிடுறேன். எது வேணுமோ தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்னு. இங்கே பாருங்க, சான்ஸே இல்லை. ஒரு ரெட் கலருக்கு ஒரு அழகான கிரே கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. எல்லாமே பியூர் லினனுமா, கான்ட்ராஸ்ட் முந்தானே கான்ட்ராஸ்ட் பல்லு தான் வரும். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனில் பியூர் லினனில் இந்த ரேட்டுக்கு வந்து கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா 100% ஷூராக கிடைக்காது. அது நம்ம லக்கி சில்க்ஸ் தவிர வேறு எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து சூப்பராக கொடுத்துட்ருக்கோம். ஜஸ்ட் 395க்கு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு காம்பினேஷன் பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. 395 ரூபாய்க்கு செம அழகாக இருக்கும். இல்லை எந்த கலர் வேணுமோ தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. எத்தனை பீஸ் வேணாலும் தாராளமாக உங்களுக்கு நான் தரதுக்கு தயாராக இருக்கேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸு. ஒரு 395 ரூபாய்க்கு பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க. ஒரு அழகான ஒரு பியூர் லினன் ஃபேடிங் லினன் இது. ஒயிட் கலரு. இங்க பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. எத்தனை பீஸ் வேணாலும் தாராளமாக உங்களுக்கு நான் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கேன். எது வேணுமோ தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த டிசைன் ஒன்று ஆகிட்டு இருக்குது, அதையும் நான் காமிச்சிடுறேன். இப்போ அடுத்தது பாருங்கம்மா, ஃபுல்லாமே கிளாஸ் ஒர்க்கில் உள்ள ஒரு டிசைன். உங்களுக்கு ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அதே ரேட்டுக்கு நான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். 395 போட்டு தரேன். சான்ஸே இல்லை. இதோட பேட்டர்ன் காமிச்சிடறேன் பாருங்க. முந்தானி டிசைன்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும். பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. பியூர் ஹேண்ட்லூம் காட்டனில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. செம சூப்பராக இருக்கும் பேட்டர்னு. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 395 தான் போட்டு தரேன். இதில் எது வேணுமோ தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு கலர் இருக்குது. அந்த கலரையும் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. செம சூப்பரான கலரில். இங்கே பாருங்க, யார் இந்த ரேட்டு கொடுக்க முடியும் பாருங்க. யாராலையும் கொடுக்க முடியாது. அது சண்டே ஸ்பெஷல் ஆஃபர் இந்த ரேட்டுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன். ஜஸ்ட் 395க்கு. சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு எல்லோ கலரில் ஆல் செல்ஃப் ஜக்காட் சாரி இது. இங்கே பாருங்க, நல்ல கிராண்ட் சாரி. இது சேம் அதே ரேட்டு தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணே மூணு பீஸ் மட்டும் தான் கையில் அவைலபிள் இருக்குது. அதையும் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். இது ஒரு கலர் இருக்குது. அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு சாண்டல் ஒரு கலர் ஒன்று இருக்குது. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. பியூர் சாண்டல் ஒன்று இருக்குது. இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு பீச் கலர் ஒன்று இருக்குது. இங்க பாருங்க, பீச் கலர் ஒன்று இருக்குது. அடுத்தது பாருங்க, ஸ்க்ரீன்ஷாட் இருக்காங்க எடுத்துக்காங்க. பீச் கலர் ஒன்று இருக்குது. அடுத்தது பாருங்க, சாண்டிலே உங்களுக்கு ஒரு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட்டில் கொஞ்சம் மாறி வரும். இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுக்காங்க எடுத்துக்காங்க. இது ஒரு கலர் இருக்குது. அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு க்ரீன் கலர் ஒன்று இருக்குது. இங்க பாருங்க, இது ஒரு கலர் இருக்குது. இத்தனை கலர் இருக்குது. இதில் எந்த கலர் வேணுமோ தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு சேம் ரேட்டு தான் வரும். 395 தான் வரும். நீங்கள் மூணு சேரீ எடுக்கிற ஒரு ஷிப்பிங் ஒரு 50 ரூபா தான் உங்களுக்கு போட்டு தரேன். ஒரு சேரீக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 ரூபா டு 15 ரூபா தான் செலவாகுது. ஆனால் எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணுறது புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக நான் மீட் பண்ணுறேன். அது வரை உங்களோட பெறுவது உங்கள் ஃபயாஸ்.